செல்லுல ஒரு கேவலமான வீடியோன்னு வருது. அந்த கேவலமான வீடியோக்கு நான் கண்டிப்பா பேசணும். இந்த கரூர் சம்பவத்துல இந்த பிள்ளைகள் இறந்துச்சு பாத்தீங்களா? ஆஹ் அதுல நம்ம எவ்வளவு இதா நம்மளுக்கு நன்- நம்மளுக்கே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அதுல வேற ஆஹ் ஒவ்வொருத்தர் இந்த பிள்ளைய போய் கொடுத்தவங்க பேசுறாங்க வீடியோ இவ்வளவு கேவலமா இருக்கு. ஆஹ் ஏன் ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் போனாலும் பரவாயில்ல, எனக்கு இருபது லட்சம் வந்திருக்கு. ஆஹ் அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. இன்னொரு இடத்துல வந்து என் தம்பி வந்து விஜய் சேருக்காக உயிரை கொடுத்தான், பரவாயில்ல, அவருக்காக நான் அடுத்த உ- என் உயிரையும் கொடுப்பேன். ஆஹ் அப்படி ஒண்ணு. இன்னொரு இடத்துல வந்து விஜய் சேரை நான் கிட்ட இருந்து பார்த்தேன், அதனால வி- என் பிள்ளை உயிர் போய் நான் அவரை பார்த்திருக்கேன், அப்படி ஒரு வீடியோ. இவ்வளவு கேவலமான வீடியோ உங்களுக்கு வெக்கம் இல்ல? உங்களுக்கு வெக்கம் வெக்கம் கட்ட இப்படிலாம் பேசுறதுக்கு எப்படிதான் மனசு வரும்னு தெரியல. இருபது லட்சம் என்ன, இருபது கோடி வந்தாங்க நம்ம பிள்ளைக்கு நிகர் எது எத்தனை கோடி வருமா நம்மளுக்கு? பேசுறதுக்கு வெக்கம் இல்ல. நீங்க ஒரு பிள்ளை இறந்துட்டு காசு தராரு, சரி ரைட்டு, அது வந்து வேற விஷயம். ஆஹ் அதுக்காக இப்படி ஒரு வீடியோ பேசி என் பிள்ளை உயிர் போயிட்டு பரவாயில்ல இருபது லட்சம் வந்திருக்கு. ம் இந்த இந்த ஒரு இப்படி உயிர் போனதுக்கு நான் அன்னைக்கு வீடியோல பேசுறேன் பாருங்க, எனக்கு வெக்கமா இருக்கு எனக்கு. ஆஹ் இவ்வளவு கேவலமா இருக்கு. சி இவ ஒவ்வொரு ஆட்களும் பேசுற பார்த்தா ஏன் அது போக வந்து ஒவ்வொரு வீடியோல பாருங்க, என்னுடைய வீடியோவை வந்து எச்சி விட்டுருக்கு. ஆஹ் அதுல சாவு சாவுன்ட்டு அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. ஆஹ் ஒரு உயிர் முக்கியம் இல்ல, காசுதான் முக்கியம். ப்பு! இந்த வீடியோ பார்க்கறதுக்கே வெக்கமா இருக்கு. இந்த அதுக்கான நான் வீடியோ போட்டதுக்கு கேவலமா இருக்கு எனக்கு. சில பேருக்கு.